நான் அரசியலுக்கு வருவது உறுதி, நடிகர் விஷால் பேட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடிகர் விஷால் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வர சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து செயல்பட போகிறாராம். யாரு கூடயும் கூட்டணி கிடையாதான், மக்களோட மட்டும்தான் கூட்டணியாம். இந்த அரசியல் என்ட்ரிக்கு என்ன காரணம்னா, மக்கள்கிட்ட அத்தியாவசிய தேவைகள் இல்லையாம். எல்லா இடர்பாடுகள்லையும் மக்கள் மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்துலேருந்து மீட்டெடுக்க தான் நான் அரசியலில் என்ட்ரி ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி தமிழக அரசியலில் நிறைய போட்டிகள் நிலவுனாலும் இந்த போட்டிகள் மக்களுக்கு பயனுள்ளதாக இல்லை. அதனால் நானும் களத்தில் இறங்கி மக்களுக்காக போராட போகிறேன், சேவை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் விஜயகாந்த் மாதிரி இல்லை, என்கிட்ட கல்யாண மண்டபம் இல்லை, இருந்திருந்தால் இந்நேரம் அதை இடித்து தள்ளியிருப்பாங்க அப்படின்னு ஆளும் வர்க்கத்தை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இன்றைக்கி நிறைய அரசியல்வாதிங்க துறை ரீதியாக அரசியலை வந்து பார்க்குறாங்க. அதாவது அரசியலுக்கு வந்துட்டால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற கண்ணோட்டத்தில் அரசியலில் வந்து அவங்க நிறைய சறுக்கல்களை சந்திக்கிறாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோட அரசியலுக்கு என்ட்ரி ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஷாலோட இந்த நல்ல எண்ணம் அரசியலில் அவருக்கு வெற்றியை தருமா அல்லது சறுக்கலை தருமான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.